வணக்கம். uttrapradesh த்தில் ஹத்ரஸ்ங்கிற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 120 பேர் வந்து தன்னுடைய உயிர்களை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. காரணம் என்னென்னு கேட்டால், அங்கே ஒரு ஆன்மீக கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் கலந்துக்கிற போனவங்க அதில் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் சிக்கி அங்கே தன்னுடைய உயிர்களை இன்றைக்கி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், அங்கே போலே பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போலி பாபா ஒருத்தன் கூட்டத்தை நடத்தியிருக்கான். ஆன்மீக கூட்டம், அதில் பிரசங்கம் பண்ணியிருக்கான். அந்த பிரசங்கத்துக்கு 80,000 பேர் மட்டும் வருவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே உள்ள போலீஸ்கிட்ட என்ன பண்ணியிருக்கான், பெர்மிஷன் வாங்கியிருக்கான். ஆனால் அங்கே வந்தது பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் பேர் அந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தை இவ்வளோ பேர் வந்ததுக்கு காரணமே அங்கே உள்ள அவன் மேலே உள்ள நம்பிக்கை அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. காரணம், அவன் மேலே உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறத விட அந்த மக்கள் எவ்வளோ தூரம் பின்தங்கி இருக்காங்க, எவ்வளோ அறியாமையில் இருக்காங்க, எப்படி இந்த போலிச்சாமியார்களையும் இந்த ஆன்மீகத்தையும் நம்பியே அவங்க வந்து ஏமாந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அப்போ இந்த போலே பாபா அப்படிங்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், போலீஸ் வேலையில் சேர்ந்து ஒரு கான்ஸ்டபிளாக இருந்திருக்கான். அவன் 1990ல் தன்னுடைய அந்த போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அவனுக்கு நம்மளும் நிறையா பிரபலமாகணும், நம்மளும் நிறையா மடங்களை நிறுவணும் அப்படிங்கிற அளவுக்கு அதிகமான அந்த ஆசையினால் என்ன பண்ணியிருக்கான்னா, இப்படி வந்து இந்த பிரசங்கத்தில் ஈடுபட்டு அவன் பல நாடுகளில் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய பிரசங்கத்துக்கான இடங்கள்லாம் நிறுவக்கூடிய ஒரு வேலையும் செஞ்சுருக்கான் அப்படின்னு தான் இங்கே செய்திகள் சொல்லுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தன் இன்றைக்கு அந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு பிரசங்கம் பண்ணி அந்த மக்களை வந்து இன்றைக்கி உயிர்களை வாங்கக்கூடிய ஒரு வேலையும் அவன் தான் செஞ்சுருக்கான். அதனால் அவன் மேலே என்ன பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து அந்த அரசு செஞ்சுருக்கணும். ஆனால் அங்கே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரில் அந்த போலே பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போலி பாபா மேலே என்ன எஃப்ஐஆரே போடலை, அவன் பேரை வந்து அந்த எஃப்ஐஆரில் சேர்க்கப்படவே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டால், அங்கே ஆட்சி செய்கிறது ஒரு சாமியார். அவன் ஆன்மீகம் ஆன்மீகம்னு தான் பேசுகிறான், இந்துத்துவம் இந்துத்துவம் தான் பேசுகிறான். அப்படிப்பட்ட ஒருத்தன் அங்கே நடந்த இன்னொரு சாமியார் செய்த செயலுக்கு அவன் தப்புன்னு சொன்னான்னா இவனோட செயலும் வந்து தப்புன்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. அப்படிங்கிறனால கண்டிப்பாக அவன் மேலே எஃப்ஐஆர் போடாததுக்கு இதுவும் ஒரு காரணம். அப்போது அந்த uttrapradesh த்தில் தொடர்ந்து bjp ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த காலத்தில் நம்மெல்லாம் பேசியிருக்கோம். அப்போ எந்த அடிப்படையில் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள்கிட்ட கல்வி அறிவு இல்லை, அதே மாதிரி பொருளாதாரம் கிடையாது, அவங்கள்ட்ட விழிப்புணர்வு கிடையாது, மூட நம்பிக்கை அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டால், இந்த போலி சாமியார்களும் இந்த போலி பாபாக்களும் இந்த போலி அரசியல்வாதிகளும் இந்த இந்துத்துவத்தை போதிக்கக்கூடியவங்களும் தான் என்ன பண்ணுறாங்க, அங்கே தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்கன்னா அதுக்கு அந்த மக்களோட அறியாமை தான் இவ்வளோ பெரிய உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ணியே ஆகணும். அதனால் மக்களே, நீங்கள் எங்கேயும் எவனாவது ஒருத்தன் நான் தான் சாமியார், நான் தான் வந்து உங்களுக்கு ரட்சிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவன் மிகப்பெரிய அயோக்கியனாக இருப்பான் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் எப்போவுமே தெளிஞ்சு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இது மாதிரியான கூட்டங்களுக்கு போய் தன்னுடைய உயிர்களையும் உடைமைகளையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை வராது அப்படிங்கிறத உங்களுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதனால் இப்படிப்பட்ட ஒரு தள்ளுமுள்ளு வந்து இவ்வளோ பெரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், அங்கே உள்ள மருத்துவ கட்டமைப்பு பார்த்திங்கன்னா, அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரே ஒரு டாக்டர் இருக்கார். ஆனால் பெட் இல்லை. பெட் இருந்தால் அங்கே என்ன இல்லை, ஆக்சிஜன் இல்லை. இப்போ அந்த அரசு எவ்வளவு கீழ்த்தரமாக அந்த மக்கள் நடத்துது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் கூடியிருக்குன்னா அங்கே பல ஆம்புலன்ஸு, தீயணைக்கும் உபகரணங்கள்லாம் அங்கே இருந்திருக்கணும். ஆனால் அவங்களுக்கு அது மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கே எதுவுமே செய்யலை. அப்போ இப்படிப்பட்ட பொது இடங்களில் அவங்கள கூட வச்சு இப்படிப்பட்ட உயிரிழப்புகளை ஏற்படுத்தினதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், இந்த போலே பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போலி பாபா தான். அவன் முடிச்சிட்டு போகும்போது அவனுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அவனுடைய காலடிப்பட்ட மண்ணை எடுத்து வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எவ்வளோ தூரம் அவனை வந்து பெரிய கடவுளாகவே நினச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சிந்திக்கணும். அப்போ அவன் வந்து தன்னை கடவுளாக பிரகடனப்படுத்திக்கிட்டதுனால இந்த மக்கள் அறியாமையில் இருக்கும்போது அது அவனுக்கு ஆதாயமாக போகுது. அதே நேரத்தில் அந்த மக்களுக்கு இது உயிரிழப்புகளையும் மிகப்பெரிய பின்னடைவுகளையும் அங்கே ஏற்படுத்துது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இப்படிப்பட்ட போலி சாமியார்களும் போலி பாபாக்களும் என்ன பின்னாடி இவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே வலியுறுத்த வேண்டியது இருக்குது. அப்போ இந்த கூட்ட நெரிசல் வந்து எவ்வளோ பெரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு மிகப்பெரிய கவலை அளிக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய சார்பில் அந்த uttrapradesh த்தில் இருக்கக்கூடிய அந்த 120 குடும்பங்களுக்கும் அந்த அவங்க உறவினர்களுக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவிச்சுக்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இங்கே நடந்திருக்கு. முன்னாடி பார்த்திங்கன்னா கும்பகோணத்தில் மகாமகம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா இங்கே முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவும் சசிகலா அவருடைய தோழி சசிகலாவும் 2 பேரும் போய் அங்கே பொது இடத்துல போய் நின்று குளித்தாங்க. அப்போ அவங்க குளிக்கும்போது அவங்க குளிக்கிறதை யாரும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்த போலீஸ்காரங்களும் சுற்றி நின்றுக்கிட்டு அவங்க குளிக்கிறத பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அவங்க மக்களை ஒரு பக்கமாக கொண்டு போய் தள்ளி விட்டதுனால அவங்க என்ன பண்ணாங்க, அன்றைக்கு பல பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. அதனால் கூட்டம் அப்படிங்கிறது, கூட்ட நெரிசல் அப்படிங்கும்போது அங்கே வந்து மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து கடந்த காலத்திலேயே தமிழ்நாட்டில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த ஹத்ரஸ் அப்படிங்கிற மாவட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவட்டம் வந்து இதுக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு தலித் பெண் வந்து பலரால் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டு அங்குள்ள ஒரு அதிகாரம் மிக்க ஒரு எம்எல்ஏ அமைச்சர் அவங்களால பலாத்காரம் பண்ணப்பட்டு அந்த பெண்ணை வந்து அடித்து கொன்று என்ன பண்ணாங்க, நைட்டோட நைட்டாக போய் கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, எரிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். அவங்க அம்மா அப்பா கையில் கூட அவங்களோட உடலை கொடுக்காம எரிச்சாங்க. அப்படிங்கும்போது இதுதான் இந்த ஹத்ரஸ் அப்படிங்கிற மாவட்டத்துக்கான அடையாளம். அப்போது இங்கே வாழக்கூடிய மக்கள் எவ்வளோ தூரத்துக்கு பாவப்பட்ட மனிதர்களாக இருப்பாங்க, எவ்வளோ பின்தங்கிய மனிதர்களாக இருப்பாங்க, எவ்வளோ படிப்பறிவு இல்லாத மனிதர்களாக இருப்பாங்க, எவ்வளோ பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கு வரைக்கும் bjp அங்கே ஜெயிக்கு அப்படிங்கிறதுக்கு இதுதான் சிறந்த முன்னுதாரணம். மக்களே, கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம் இதில் வந்து நீங்கள் மேலோங்கி இருக்கணும்னு சொன்னால் இப்படிப்பட்ட மதவாத சக்திகளை ஆட்சியிலிருந்து அகற்றக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கான வாழ்க்கை வந்து முன்னோக்கி செல்லும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.